ஒட்டகத்தின் யோசனை. ஒரு பாலைவன பகுதி. அங்கு ஒரு வியாபாரி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர்கிட்ட ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. இந்த ஒட்டகத்துக்கு முக்கியமான ஒரு வேலை இருந்தது. வியாபாரியும் ஒட்டகமும் வார இறுதி நாள் சந்தைக்கு போவாங்க. சந்தைக்கு போய் வாரம் முழுக்க தேவைப்படுற காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. குடி தண்ணீரையும் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்த பொருட்களை இரண்டு வாரங்கள் முழுக்க வியாபாரி விற்பனை செய்வாரு. இப்படி இந்த ஒட்டகம் ஒரு இரண்டு வருடங்களா அந்த வியாபாரியோட இருந்துச்சு. ஒரு நாள் ஒட்டகத்துக்கு ஒரு எண்ணம் வந்தது. அது என்ன? என்ன இது? இதே மாதிரி ஓயாம உழைச்சுக்கிட்டே இருக்கணுமாங்கிற எண்ணம் தான் அது. மேலும் நமக்கு ஓய்வே இல்லையே, இப்படியே உழைச்சிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் முடிவுன்னு யோசிச்சுது. அதனால ஒட்டகத்துக்கு மிகுந்த கவலை ஆயிடுச்சு. அதே கவலையோட வார இறுதியில வியாபாரியோட சந்தைக்கு கிளம்பிடுச்சு. இந்த முறை சோர்வா இருந்ததுனால மிகவும் மெதுவா நடக்க தொடங்கியது ஒட்டகம். வியாபாரியும் அன்னைக்கு சற்று தாமதமாகத்தான் சந்தைக்கு வந்து சேர்ந்தாரு. ஒட்டகத்தை அங்க இருக்கிற ஒரு தூணுல கட்டிட்டாரு. ஒட்டகமும் அங்க இங்க சுத்தி சுத்தி பார்த்துச்சு. அந்த வீதியில இரண்டு புறங்கள்லயும் நிறைய கடைகள் இருந்தன. இடதுபுற வரிசையில காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள் எல்லாம் விற்பனைக்கு இருந்தன. வலது புறமா ஆடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், விளையாட்டு சாமான்கள் மற்றும் கைவினை பொருட்கள் இருந்தன. மற்றும் சின்ன சின்ன வண்டிகள்ல வண்ண வண்ண பலூன்கள், மிட்டாய்கள், முக்கியமா பஞ்சு மிட்டாயும் இருந்தன. இதையெல்லாம் நம்ம ஒட்டகம் பார்த்துட்டு அப்படியே கண் அசந்துடுச்சு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரல் ஒரு பெண்ணுடைய குரல். அந்த பெண், எனக்கு யாராவது காசு கொடுங்களேன், சாப்பாடு வாங்கி கொடுங்களேன்னு கேட்டாள். நம்ம ஒட்டகம் இத கேட்டு அந்த குரல் வந்த திசைய நோக்கி பார்த்துச்சு. அந்த பெண்மணி ஒரு கோவில் மண்டபத்தோட வாசல்ல உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க பக்கத்துல ஒரு சிவப்பு நிற பை இருந்தது. அத மூட்டை போல மடிச்சு வச்சிருந்தாங்க. அவங்க முன்னாடி ரெண்டு மூணு பழைய சாப்பாடு பொட்டலங்கள் இருந்தன. ஒரு சின்ன கண்ணாடி குடுவை, அதுல பாதி தண்ணி இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த பெண்மணி ஒரு பதினைந்து நிமிடங்கள் கேட்டபடியே இருந்தாங்க. ஆனா யாருமே அந்த பக்கம் பார்க்க கூட இல்ல. அவங்கள பார்த்தும் பார்க்காத மாதிரி சில பேர் விலகி போயிட்டாங்க. நம்ம ஒட்டகம் உடனே அதோட கண்களை நல்லா திறந்து அந்த பெண்மணிய பார்த்துச்சு. அந்த பெண்மணி எந்தவித உடல் குறைபாடும் இல்லாம ஆரோக்கியமா தான் இருந்தாங்க. ஆனா அவங்க கண்கள்ல ஒரு பரிதாபம் தெரிஞ்சது. குரல் சோர்வா இருந்தது. ஒரு சில நிமிடங்கள் ஒட்டகம் அந்த பெண்மணியை பார்த்துட்டே இருந்துச்சு.
அப்ப ஒட்டகத்தோட மனசுல ரெண்டு எண்ணங்கள் உதித்தன. ஒன்று, நாம் நமக்கு இருக்கின்ற ஆரோக்கியத்தையும் பலத்தையும் முழுமையாக உபயோகப்படுத்தி உழைக்கணுங்கிறதும், இரண்டாவது, எப்பொழுதுமே வாழ்க்கையில சோர்வு அடையக்கூடாதுங்கிற எண்ணங்கள் தான் அவை. ஒட்டகத்துக்கு இன்னொரு எண்ணமும் வந்துச்சு. அந்த பெண்மணி இவ்வளவு கேட்டும் ஏன் யாரும் அவளுக்கு உதவவே இல்லைன்னு யோசிச்சுது. ஒட்டகம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே அந்த வியாபாரி பைகளை எல்லாம் தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாரு. அத பார்த்ததும் ஒட்டகம் வேகமா எழுந்து நின்னு அவர்கிட்ட வரும்பொழுது அது வேகமா தலைய அசைச்சுது. மேலும் அன்றிலிருந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளையும் ஆனந்தமா எதிர்பார்த்து வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுடுச்சு. இப்ப உங்களுக்கு ஒரு செய்தி. நாம நம்மோட வாழ்நாள் முழுவதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையை மகிழ்ச்சியா செய்யணும். பலனை எதிர்பார்க்காம நம் பணிகளை செய்து முடிக்க வேண்டும். இப்ப ஒட்டகம் நமக்கு என்ன சொல்லும்? டாடா டாடா. கதை ஆசிரியர் மற்றும் கதை சொல்லி ஷர்மிளா தேவி சிவகுமார். தயாரிப்பு professor doctor V P R Sivakumar, Mallankinaru.
இந்த கதை உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆட்டுக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம குழந்தைங்க வச்சிருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான பல கதைகளுக்கு நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.